முதலமைச்சர் அமெரிக்கா பயணம் வரலாற்று சிறப்புமிக்க பயணம். பல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை அளிக்கக்கூடிய மகத்தான பயணமாக இப்பயணம் அமையும் என திருவாரூரில் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா பேட்டி. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் அனைத்து துறை அலுவலர்கள் உடனான ஆய்வுக் கூட்டம் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் Sarusri, Y Selvaraj M P, Poondi Kalaivanan M L A, Marimuthu M L A, கூடுதல் ஆட்சியர் பிரியங்கா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தை தொடர்ந்து தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், தமிழ்நாடு முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ந்து முதலமைச்சரின் திட்டம் சார்ந்த ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. மிகவும் பிற்படுத்தப்பட்ட பல மக்கள் வசிக்கும் இப்பகுதியில் மிகப்பெரிய முன்னேற்றத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் பல திட்டங்கள் வாயிலாக அளித்துள்ளார். இனிவரும் காலங்களில் திருவாரூர் மாவட்டமானது மாநிலத்தில் முதல் இடம் வகிக்கும் மாவட்டமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உள்ளது. அதற்கான பணிகளை முதலமைச்சர் செய்து வருகிறார். திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம் என்கிற வகையில் மன்னார்குடி பகுதியில் மட்டுமே ஏறத்தாழ ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கோடி மதிப்பீட்டில் பல திட்டங்கள் வரப்பெற்றுள்ளன. நீடாமங்கலம் மேம்பாலம் திட்டம் உள்ளிட்ட பல முக்கியமான திட்டங்கள் திருவாரூர் மாவட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மகத்தான திட்டங்களை முதலமைச்சர் வழங்கி வருகிறார். தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறுதியின்படி திருவாரூர் மாவட்டத்தில் எழுபது சதவிகித வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளார். முதலமைச்சரின் அமெரிக்கா பயணம் வரலாற்று சிறப்புமிக்க பயணம். பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை அளிக்கக்கூடிய மகத்தான பயணமாக இப்பயணம் அமையும் என அவர் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் அனைத்து துறை உயர் அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலில் தமிழகம் எங்கும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ந்து இது போன்ற ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் திட்டம் திட்டங்கள் மக்களை சென்றடை சென்றடைவதை உறுதி செய்யும் வேலையை மக்கள் பிரதிநிதியான நாங்கள் எல்லோரும் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நமது திருவாரூர் மாவட்டத்தில் எங்களது ஆரூர் கண்ணன் நமது மாவட்ட கழக செயலாளர், எனது பாராளுமன்ற உறுப்பினர், அதே போன்று நமது திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் போன்றவர்கள் எல்லாம் இங்கே நாங்கள் எல்லோரும் இங்கே வந்து நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களின் ஏற்பாட்டில் இங்கே மிக சிறப்பாக இன்று அந்த ஆய்வுக் கூட்டம் நடந்தது. திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மாவட்டம் மிக சிறப்பான முன்னேற்றங்களை இந்த கடந்த மூன்று ஆண்டுகளில் மிக சிறப்பாக படிப்படியாக முன்னேறி வந்து இன்று கடந்த காலங்களில் இருந்த பல இன்னலான ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலெல்லாம் மீண்டு வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட பல மக்கள் இருக்கும் இந்த வசிக்கும் இந்த பகுதிகளில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், திராவிட நாயகன் அவர்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்.